மகன் கதிர் ஆனந்த் கல்லூரியில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தியுள்ள நிலையில் அமைச்சர் துரைமுருகன் திடீர் டெல்லி பயணம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேட்டுப்பாளையம் உட்பட கோவை மாவட்டத்தில் உள்ள 7 வனச்சரகங்களில் புலிகளை கணக்கெடுக்கும் பணிகள் தொடக்கம். திமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இடையே ஏற்பட்டுள்ள மோதலை சரிசெய்ய காங்கிரஸ் முயற்சி, செல்வ பெருந்தகை விளக்கம். மேட்டூர் அருகே நங்கவள்ளியில் விறுவிறுப்பாக நடைபெற்ற கால்நடை சந்தை. பொங்கல் திருநாளையொட்டி 2 கோடி ரூபாய்க்கு ஆடு மாடுகள் விற்பனை. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இளைஞரை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு தப்பிய நபரை 1 மணி நேரத்தில் கைது செய்தது காவல்துறை. உதகை அருகே எடக்காடு பகுதியில் சதீஷ் என்ற கூலி தொழிலாளியை தாக்கிக் கொன்ற கரடியை பிடிப்பதற்கான நடவடிக்கை தீவிரம். பொங்கல் திருநாளுக்கான 5 சிறப்பு தொடர்வண்டிகளில் பயணச்சீட்டுகள் 5 நிமிடங்களில் விற்று தீர்ந்ததால் பயணிகள் ஏமாற்றம். சிட்னி நகரில் நடைபெற்ற கடைசி 5 நாள் மட்டைப்பந்து போட்டியில் இந்தியாவை தோற்கடித்து தொடரை வென்றது ஆஸ்திரேலியா.